ஒரே நாளில் 100 இடங்கள் இஸ்ரேலினுடைய விமானப்படைக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க். இந்த 100 இடங்களும் ரேண்டமாக சூஸ் பண்ணப்பட்டது கிடையாது. அங்கெல்லாம் மனிதர்கள் வாழ்வாங்க, அங்கெல்லாம் மனிதர்களால் தங்க முடியும் அப்படின்னு சொல்ல இடங்கள் தான். இந்த இடங்களை ஏன் இஸ்ரேல் அழிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டால் அங்கிருந்து மனிதர்களை அப்புறப்படுத்த சொல்லிட்டாங்க. இது எல்லாமே நடக்கிறது காசால. அப்படி 100 இடங்களை அழித்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு பல ஊடகத்தில் வந்திருக்கு. ஆனால் 100 இடங்களும் மனிதர்கள் வாழ வேண்டிய இடம் அப்படிங்கிறத ஏன் யாரும் சொல்ல மறுக்கிறார்கள்? அந்த 100 இடங்களும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லா பில்டிங்கையும் கொலாப்ஸ் பண்ணியாச்சு. அங்கேருந்த ஸ்கூல்ஸ், காலேஜஸ், அங்கேருந்த கவர்மெண்ட் பில்டிங்ஸ் இது எல்லாத்தையுமே உடைச்சிட்டாங்க. மீதம் இருக்கும் எஞ்சிய சில அந்த தூண்கள், அதில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற அந்த செய்திகள்லாம் பார்க்கும்போது அப்படி ஏதாவது பில்டிங்ஸ் இருக்கா, அந்த பில்டிங்ஸை உடனடியாக கண்டுபிடிங்க, அந்த பில்டிங்ஸ்லேயும் உங்களுடைய தாக்குதல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த 100 இடங்களில் தாக்குதலை நடத்தியிருக்காங்க இஸ்ரேலினுடைய வான்படை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஜப்பானில் அவங்க வீடு எப்படி கட்டுவாங்கன்னா அவங்களே கட்டுவாங்களாம். எப்படின்னா அட்டைப்பெட்டிகள் தான் அதிகமாக வீடுகளுக்கு பயன்படுத்துவாங்க. அது மாடர்ன் டெக்னாலஜி. ஆனால் அந்த ஒரு டெக்னாலஜிலாம் காசா மக்கள்கிட்ட கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அங்கே இருக்கக்கூடிய எஞ்சிய பொருட்களை வைத்து அங்கே விழுந்து கிடக்கக்கூடிய கற்களை அடுக்கி வச்சு ஒரு வீடாக செஞ்சாங்கன்னா அந்த வீட்லேயும் நீங்கள் இருக்கக்கூடாது, அந்த வீட்டையும் நாங்கள் அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிற இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதலை நாம் என்ன சொல்வது? கொடூரம், கொடூரத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஐநா சபை ஒரு விஷயத்த பெரிய அளவில் சொல்லியிருக்காங்க. ஒரே நாளில் 29 குழந்தைகள் பசியால் இறந்து போனது அப்படிங்கிறது தான். ஒரு டாக்டருக்கு 10 குழந்தைகள், அதில் 9 குழந்தைகள் இன்னைக்கு ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கில் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறது தான். இது எல்லாமே கொடுமையினுடைய உச்சம் தானே. போர் அப்படிங்கிறத யாருமே விரும்ப மாட்டாங்க. ஆனால் சில அரசியல்வாதிகள் முக்கியமாக அவங்களுடைய நிலைநிற்புக்காக போர் அப்படிங்கிறத விரும்புகிறாங்க. அந்த போரில் அவங்களுக்கு வெற்றி கிடைத்து விட்டது அப்படின்னு தெரிந்த பிறகும் போரை விரும்பக்கூடிய கொடூரக்காரர்கள் இருக்காங்க. அந்த லிஸ்டில் இப்போ நெத்தன்யாகு அவர்கள் இருக்கிறார். அங்கே தான் ஹமாஸ் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஹமாஸ் இருக்காங்க, ஹமாஸ் இருக்காங்கன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நாளில் 1 லட்சம் பேரை, 1.5 லட்சம் பேரை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக சொல்கிறது, அங்கேருந்து மறுபடியும் வேறொரு இடத்துக்கு போக சொல்கிறது. சரி, போகிறதுக்கு அங்கே வாகனங்கள் இருக்கா, சாலை வசதிகள் இருக்கான்னு கேட்டால் எதுவும் கிடையாது. போகிற வழியில் குண்டுகள் வெடிக்குமா, கண்ணி வெடிகள் இருக்கான்னு கேட்டால் எல்லாமே இருக்குது. அப்போ அச்சுறுத்தல் பண்ணி அச்சுறுத்தல் பண்ணி ஒட்டு மொத்தமாக அவங்களுடைய பிளான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காசா பகுதியை இஸ்ரேல் கையகப்படுத்துவது அப்படிங்கிறது தான். அதனுடைய முக்கியமான நிகழ்வாக இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பசி பட்டினி அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை இஸ்ரேல் கையில் எடுத்திருக்காங்க. ஐநா சபையிலிருந்து பல நாடுகள் இதற்கு எதிர்ப்பை தெரிவித்தாலும் எந்த பக்கமும் சாய்ந்து கொடுக்கிற மாதிரி இஸ்ரேல் ஒரு முடிவை இதுவரையிலும் சொல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் இருக்கு. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். ரஷ்யா உக்ரைன், இந்த டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏதோ பேசுகிறாரு, அப்படியே மறந்துடுறார். நம்மளாம் என்ன நினச்சிட்டு இருந்தோம், ஜோ பைடன் அவர்களுக்கு வயசாயிருச்சு, பாவம் அவருக்கு வேறு கேன்சர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
அதை நம்ம சொல்ல மறந்துட்டோம். ஒரு 5 நாட்களுக்கு முன்னாடி வந்த செய்தி தான். இப்போ ஜோ பைடன் அவர்கள் மறதியில் இருக்காருப்பா. ஆனால் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அப்படி கிடையாது. அவருக்கு மறதிலாம் கிடையாது. வேணும்னே இதெல்லாம் செய்கிறார் அப்படிங்கிறத காலம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் உணர்த்துகிறது. இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை நான் முடிச்சு வச்சுட்டேன், சீஸ்ஃபயர் உருவாக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் நடந்துக்கிட்டே இருக்கு. ரஷ்யா உக்ரைன் போர் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, 24 மணி நேரத்தில் நான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார். இன்னும் நடந்துட்டு இருக்கு. இந்தியா பாகிஸ்தானுடைய யுத்தத்தை முடித்து வைத்ததே நான் தான், ட்ரேடை காண்பித்து தான் நான் முடித்து வைத்தேன் அப்படின்னு சொன்னார். அப்படி எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறத இந்தியாவும் பாகிஸ்தானும் உறுதியாக சொல்கிறாங்க. எல்லா விஷயத்திலும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பொய் சொல்கிறார் அப்படிங்கிறத பல நாடுகளும் உணர ஆரம்பிக்க போது, இங்கே ரஷ்யாவுக்கு எதிராக நான் இருக்கிறேன், உனக்காக நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி உக்ரைன் கூட மினரல் டீல் அப்படிங்கிறத சைன் பண்ணார். உடனடியாக ஸ்லோவாக்கியாவினுடைய கட்சிகள் கேட்குறாங்க, என்னப்பா எல்லா மினரல்ஸையும் அமெரிக்கா எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம உக்ரைனுக்கு உதவுறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது, நாம் எப்படி உக்ரைன்கிட்ட நம்ம செலவழிக்கக்கூடிய ஃபண்டை திரும்ப எடுக்க போகிறோம் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. பணத்தை முடக்குறாங்க, அந்த பணம் திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தானே சில நாடுகள் உக்ரைனுக்கான உதவிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. அது அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இவங்களுடைய கணக்கு எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த இயற்கை வளமே இவங்களுக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எங்கப்பா போகிறது அப்படிங்கிற கேள்வியுடன் நிற்கிறார்கள் ஸ்லோவேக்கியா போன்ற நாடுகள். சரி, மறுபடி என்னப்பா டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மாட்டிக்கொண்டார் அப்படின்னு கேட்டால், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம், கிட்டத்தட்ட 1000 போர் கைதிகள், பிரிசனர் ஆஃப் வார்ஸ் POW அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கள நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், இங்கே 1000 அங்கே 1000 எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். உடனடியாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அவருடைய சோஷியல் மீடியாவில் எழுதுறார், இதுக்கெல்லாம் நான் தான் காரணம். என்னையா சொல்கிற? ரஷ்யா சொல்கிறாங்க அப்படிலாம் எதுவுமே நடக்கலை, மேற்குலக நாடுகளுடைய எந்த இன்டர்வென்ஷனும் இல்லை அந்த இடத்துல, மீடியேட்டராக யாருமே இல்லாமல் இது நாங்களாக எடுத்த முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க, எங்களுடைய இன்டெலிஜென்ஸ் எடுத்த முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. நேரடியாக அவங்களுடைய இராணுவம் கூட கிடையாது. ரஷ்யாவினுடைய உளவு பிரிவும் உக்ரைனுடைய உளவு பிரிவும் ரகசியமாக சந்தித்து கொண்டு இந்த பேச்சுவார்த்தை நடத்தி 1000 பேர் 1000 பேர் அப்படிங்கிறத நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், பேர் எல்லாமே கொடுத்து அவங்களுடைய ரெசிக்னேஷன் கொடுத்து அவங்கள எப்போ அரெஸ்ட் பண்ணோம், அவங்களுடைய ஹெல்த் என்ன, இது எல்லாத்தையுமே கொடுத்த பிறகு தான் இப்படி பிரிசனர் ஆஃப் வார் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது நடக்குது. ஆனால் எதுவுமே தெரியாமல் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இதுக்கெல்லாம் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினார் பார்த்தீங்களா? வேற லெவல் சம்பவத்தை செஞ்சிட்டு இருக்காரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். ஜெர்மனியில் திடீர்னு ஒரு பெண்மணி அங்கே ஒரு 13, 14வது பிளாட்ஃபார்மில் நிற்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் கத்தியால் குத்திட்டாங்க அப்படிங்கிற தகவல் இப்போ மனநோய் அப்படிங்கிறது பெருசாக மேற்குலக நாடுகளில் இருக்குது. திடீர்னு பார்த்தா காரை ஓட்டிகிட்டே இருப்பாங்க, கூட்டமாக போனால் அந்த கூட்டத்தில் ஏற்றிடுறது, கத்தி எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல குத்துறது. அதே மாதிரி நர்சரி ஸ்கூல் ஏதாவது இருக்குது, குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்கன்னா அங்கே போய் துப்பாக்கிச்சூடு நடத்துறது. எதுக்காக ஏதாவது ரீசன் இருக்கான்னு கேட்டால் எந்த ரீசனும் கிடையாது. குடும்பத்து சண்டை நான் அங்கே போய் தீர்த்துக்கிட்டேன், எனக்கு குழந்தைகளை பிடிக்காத நான் கொன்னுட்டேன், நான் நடக்கிறது எனக்கு அவங்க ரொம்ப பெரிய அளவில் என்னை கேலி பண்ணாங்க, அதனால் 17 பேரை நான் கத்தியால் குத்திட்டேன் இப்படின்னு சொல்கிற இந்த மனநோய் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாக இருக்குது. இது மிகப்பெரிய அளவில் ஒரு ஜென்ரேஷனை பாதித்து வருகிறது அப்படிங்கிற உண்மையை உண்மையாக நம்ம ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். இல்லையே எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒதுங்கினாலும் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. பிரசிடென்ட் எர்டோகன் அவர்களும் அதே மாதிரி சிரியாவினுடைய தலைவரும் சந்தித்து கொண்டார்கள், இஸ்தான்புல்ல வச்சு சந்தித்து கொண்டார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்போ சிரியாவினுடைய தலைவரும் துருக்கியினுடைய தலைவரும் சந்தித்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இதை பார்க்கலாம். அமெரிக்கா கூட சிரியாவின் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய சில பொருளாதார தடையை நீக்கிவிட்டார்கள் அப்படிங்கிற தகவலை நேற்று நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ சிரியாவில் மீண்டும் ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. பொருளாதார தடை இல்லை, பல நாடுகளுடைய ஒற்றுமை, கிளர்ச்சியாளர்களுடைய படை, 13 வருடங்கள் ஒரே ஆட்சியிலிருந்து அவங்களுக்கு விடுதலை, இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சமாவது நிம்மதியாக வாழ்ந்தால் சந்தோஷம்தான். லெபனானில் தான் இஸ்ரேல் அடிக்கடி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்களே, அங்கெல்லாம் எலெக்ஷன் நடக்கும் அப்படின்னு கேட்டால் லோக்கல் எலெக்ஷன் அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்குது. என்னதான் ஆனாலும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்துவாங்க அப்படிங்கிறது லெபனனுக்கும் தெரியும், லெபனனில் எலெக்ஷன் நடக்கிறது அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கும் தெரியும். ட்ரோன் வார்ஃபேரை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாங்கள் இப்போ தான் படிச்சுட்டு இருக்கோம். குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கும்போது தான் இந்த ட்ரோன் வார்ஃபேரை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா இன்னைக்கு ஒத்துக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட அமெரிக்காவே ஒத்துக்கொண்ட இந்த ட்ரோன் வார்ஃபேர் இப்போ ஹைட்டி வர போயிடுச்சு. ஹைட்டியில் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, லோக்கல் கேங்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, தெருவோரமாக நடந்து அங்கே இருக்கக்கூடிய கேங்ஸ், அவங்களை அழிப்பதற்காக குட்டி ரக ட்ரோன்ஸ், அதில் குட்டி குண்டு போகிறாங்க. அந்த கேங் வார் எங்கேயாவது நடக்குதான்னு பார்க்குறாங்க, அந்த கேங்குள்ளே தூக்கி போட்டுடுறாங்க, அவ்வளோதான். ட்ரோன் வார்ஃபேர் எல்லா ஊர்களிலும் கிடையாதுங்க, எல்லா தெருக்களிலும் வர ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். சதன் பிலிப்பைன்ஸில் திடீர்னு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக 3 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் சரியில்லைப்பா உங்களுடைய வேலை, ஒரு 100 பேரை நான் பெஞ்சில் உட்கார வைக்கிறேன், உங்களுக்கு லீவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய நம்பர்ஸ், மெம்பர்ஸ்னுடைய நம்பர்ஸை கம்மி பண்ணியிருக்காங்க. நேற்று சொன்னோம், இன்னைக்கு அது 100 பேர் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நேற்று ஒரே நாளில் மட்டும் 100க்கும் அதிகமான இடங்களை தாக்கி அழித்தார்கள் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே நேரத்தில் மேற்கு கரை ஓரமாகவும் இஸ்ரேலினுடைய குட்டி தாக்குதல் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஓவராலாக நேற்று இஸ்ரேல் நடத்தின ஏர் ஸ்ட்ரைக்கில் 7 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. பசிப்பட்டினி காரணமாக 29 குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மனிதர்கள் இன்னைக்கு டெல் அவிவில் போராட்டம் நடத்தினாங்க. யுத்தத்தை நிப்பாட்டுங்க, உடனடியாக ஹாஸ்டேஜஸ் எல்லாத்தையுமே கொண்டு வாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் நெத்தன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த யுத்தம் ஹாஸ்டேஜஸை மீட்டெடுப்பதற்கான யுத்தம் கிடையாது. அவருக்குன்னே ஒரு அஜெண்டா இருக்குது. அந்த அஜெண்டா முடிகிற வரைக்கும் இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆர்டிக் மிலிட்ரி பிரசன்ஸ், ஃபின்லாண்ட் இப்போ தான் நேட்டோவில் ஜாயின் பண்ணாங்க. நேட்டோவில் ஜாயின் பண்ணதுலேருந்து ஃபின்லாண்டில் சில ஊர்களில் சில ஏரியாக்களில் ஏகப்பட்ட இடத்தில் நேட்டோவினுடைய படை வருவதும் போவதும் அப்படிங்கிறது ஃபின்லாண்டினுடைய ஒட்டுமொத்தமான அமைதியை சீர்குலைப்பதாக பலரும் கம்ப்ளைண்ட் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களாம். என்னானாலும் நேட்டோ நாடுகள் தானே, வேறு வழியே கிடையாது. ஃபின்லாண்ட் இதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். எலன் மஸ்க் அவர்களுடைய எக்ஸ் வலைதளம் 2-3 முறை ஒட்டுமொத்தமாக நிறைய நாடுகளில் செயலிழந்து விட்டது.
குளோபலாக இப்படி ஒரு அவுட்ரேஜ் நடக்கிறது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருப்பதால் எக்ஸ் வலைதளத்துக்கு என்ன ஆனது அப்படிங்கிற கேள்வி இன்று சோசியல் மீடியா முழுவதுமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. ட்ரம்ப் அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிராக 50% டேரிஃப் அப்படின்னு சொன்னார்ல, அதை சால்வ் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், இல்லை அதை எதிர்கொள்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய ஒன்றியம் அவங்களுடைய அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் மே மாதம் பதிவு செய்யப்பட்ட வெப்பநிலை 51.6 டிகிரி செல்சியஸ். நம்ம ஊர்லலாம் மான்சூன் அப்படிங்கிறது வந்துருச்சு. கேரளாலலாம் 19-12 வருடங்களுக்கு பிறகு ஏர்லியாக மான்சூன் அப்படிங்கிறது தொடங்கியிருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ வெளியில் போகிறீங்க, குறிப்பாக ஏதாவது டூர் ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அங்கே மழை இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இல்லைப்பா தென்காசி போய் அங்கே போய் ஐந்தருவிலாம் குளிச்சாதான்ப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்கப்பா. எப்போ வேண்டுமானாலும் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. ஸோ அருவிகளில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். இவ்வளோ செய்திகள் சொல்லியிருக்கேன்ல, ஒரு லைக்கோ ஒரு கமெண்டோ பண்ணிடலாம்ல. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.